உடைக்கும் விதத்தில் கதவை தட்ட வேண்டாம். சிலர் இந்த மனசை பயன்படுத்தாமல் நடந்து கொள்கிறார்கள். கதவை துற திறக்காவிட்டால் உடைத்து விடுவார்களோ என்று உள்ளே உள்ளவர்கள் அஞ்சுகின்ற விதத்தில் கதவை தட்டியவுடன் உங்களுக்கு திறந்தாக வேண்டும் என்று வீட்டின் கதவு அருகாமையில் காவலாளிகள் வைக்கப்பட்டில்லை. எல்லா வீடுகளிலும் பொதுவாக வீடுகளில் அவ்வாறு வைக்கப்படுவதில்லை. எனவே நீங்கள் கதவை தட்டி உள்ளே உள்ளவர்களுடைய ஏதாவது ஒரு சமிக்ஞை வந்துவிட்டால் அந்த உரிய நேரத்தை அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும். கதவை உடைத்து தட்டி எறிந்துவிட்டு உள்ளே நான் வந்து விடுவேன் என்பதை போன்று அல்ல. இந்த ஒழுக்கத்தை இஸ்லாம் எங்களுக்கு மிகவும் ஆணித்தனமாகவே கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இது சம்பந்தமான புரிதல்கள், தெளிவுகள் இல்லாமல் மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகத்தினால் தட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு மென்மையாக நடந்திருக்கிறார்கள் என்பதற்கு மிகவும் அழகான ஒரு உதாரணமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட ஹதீஸ் புகாரி கிரந்தத்தில் ஆயிரத்தி எண்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.